என் பெயர் கௌரி. நான் ஒரு எளிமையான பெண். அதிகம் படிக்காதவள். எழுத்து கூட்டி படிக்க தெரியும், அவ்வளவுதான். ஆனால் என் கனவுகள் பெரியது. என் குழந்தைகளுக்கு சிறந்த கல்வியை கொடுத்து அவர்கள் வாழ்வில் பெரிய மனிதர்களாக உயர வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருந்தேன். என் கணவர் ஆதித்யன் எளிமையும் நேசமும் கொண்டவர். அவரும் அவரது தம்பி மகேஷும் சேர்ந்து ரொட்டி மற்றும் பிஸ்கட் தயாரிக்கும் ஒரு சிறிய தொழிற்சாலையை நடத்தி வந்தார்கள். எங்கள் தொழில் நல்ல லாபத்துடன் போய்க் கொண்டிருந்தது. எங்களுக்கு திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் கழித்து கணவரின் தம்பி மகேஷ் சித்ராவை மணந்தார். சித்ரா என்னை போலல்லாமல் நன்றாக படித்திருந்தாள். நான் எப்போதும் கணவரின் தொழிலில் தலையிடுவதில்லை. ஆனால் சித்ராவோ ஒவ்வொரு தொழில் விஷயத்தையும் மகேஷிடம் ஆர்வத்துடன் கேட்டு அறிந்து கொள்வாள். திருமணமான இரண்டு வருடங்களில் என் மாமியார் மறைந்து விட்டார். மகேஷ் திருமணத்தை நான் தான் ஆதித்யனுடன் சேர்ந்து முன்னின்று நடத்தினேன். வீட்டிற்கு வந்த முதல் நாளிலிருந்தே சித்ரா என்னை கட்டுப்படுத்த முயற்சி செய்தாள். நான் நல்லவளாகவும் அமைதியானவளாகவும் இருந்ததால் பெரிய சண்டைகள் எதுவும் வரவில்லை. நானும் ஆதித்யனும் திருமணம் முடித்து பத்து வருடங்களாகிவிட்டன. மகேஷுக்கு திருமணமாகி ஐந்து வருடங்கள் கடந்து போயிருந்தன. அந்த கொடூரமான நாளும் வந்தது. என் உலகமே உடைந்ததை போன்ற ஒரு செய்தி. என் பாசமிகு கணவர் ஆதித்யன் ஒரு சாலை விபத்தில் மரணமடைந்தார். நான் நிலைகுலைந்து போனேன். ஒரு மாதம் துக்கத்தில் கழிந்தது. ஆதித்யனின் மறைவுக்கு பிறகு ஒட்டுமொத்த வியாபாரமும் மகேஷின் கட்டுப்பாட்டில் இல்லை இல்லை சித்ராவின் கைகளில் வந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். சித்ரா சொல்வதுதான் வீட்டிலும் சட்டம். மெல்ல மெல்ல எனக்கும் என் குழந்தைகளுக்கும் செய்யப்படும் செலவுகள் மிகவும் குறைக்கப்பட்டு விட்டன என்பதை உணர்ந்தேன். ஒவ்வொரு அத்தியாவசிய தேவைக்கும் சித்ரா குறுக்கே நின்றாள். பணம் எல்லாம் மரத்திலா காய்க்கிறது, கொஞ்சம் கணக்கு பார்த்து செலவு பண்ணுங்கள் என்று சிடுசிடுத்தாள். நான் ஒன்றும் பேசவில்லை. எனக்கு வெளியுலக தொழில் தெரியாது. தொழிற்சாலைக்கு போய் என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று எண்ணினேன். ஆனால் அவர்களின் ஆதிக்கம் எல்லை மீறியது. ஒரு நாள் தைரியத்தை வரவழைத்து கொண்டு மகேஷிடம் பேசினேன். பாருங்கள் அண்ணி, அண்ணன் இல்லை. இவ்வளவு பெரிய தொழிலை நான் தான் தனியாக பார்க்கிறேன். தொழில் முன்பு போல இல்லை, ரொம்ப நஷ்டத்தில் போகுது. என்னால் இனியும் இந்த தொழிற்சாலையை நடத்த முடியாதுன்னு நினைக்கிறேன். தொழிலை மூடிவிடலாம் என்று இருக்கேன் என்று நாடகமாடி பேசினான் மகேஷ். நான் அதிர்ந்து போனேன். பிறகு வீட்டின் செலவை எப்படி நடத்துவது என்று கேட்டேன். உடனே சித்ரா குறுக்கிட்டாள். அவளது குரலில் சவால் தெரிந்தது. அது உங்கள் விருப்பம் அண்ணி, உங்களுக்குத்தான் எல்லா கணக்கும் வேணுமே. உங்களுக்கு தொழிலில் பாதி உரிமை இருக்கு என்று நினைத்தால் நீங்களே உங்கள் பங்கை பிரித்து கொண்டு தனியாக நடத்தி கொள்ளுங்கள் என்று ஏளனம் செய்தாள். நான் அமைதியாக அங்கிருந்து நகர்ந்து சென்றேன். இப்போதாவது தொழிற்சாலை இருக்கிறது, அதில் ஆதித்யனுக்கு பங்கும் இருக்கிறது. அதுவரை செலவுக்கு வழி கிடைக்கும். அதுவும் நின்றுவிட்டால் என்ன செய்வது என்று. ஆனால் நிலைமை நாளுக்கு நாள் மோசமானது. மகேஷும் சித்ராவும் தங்கள் குழந்தைகளுக்கு புதிய உடைகள், பழங்கள், இனிப்புகள் என சத்தான உணவுகளை வாங்கி கொடுத்து கொண்டிருந்தனர்.
ஆனால் நானும் என் குழந்தைகளும் சாதாரண உணவுக்கே ஏங்கி நின்றோம். எங்களுக்கு எண்ணி எண்ணி குறைந்த எண்ணிக்கையிலான ரொட்டிகள் தான் கிடைத்தன. பால், பழங்கள், காய்கறிகள் எல்லாம் எட்டாத தூரத்தில் இருந்தன. எப்போதாவது நான் இதை பற்றி குரல் கொடுத்தால் மகேஷும் சித்ராவும் ஒரே பதிலையே திரும்பச் சொன்னார்கள். உங்களுக்கு உரிமை இருந்தால் நீங்களே போய் தொழிற்சாலையை பார்த்து கொள்ளுங்கள், எங்களால் ஆனதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம், அவ்வளவுதான் என்றனர். வெளியில் சென்று வேலை செய்ய எனக்கு தைரியம் இல்லை. நான் படிக்காதவள் என்ற அச்சம் என்னை அழுத்தியது. இதனால் என் உரிமைக்காக போராட முடியாமல் தயங்கினேன். மகேஷ் சித்ராவின் ஆதிக்கம் நாளுக்கு நாள் வலுத்தது. என் குழந்தைகளுக்கு ஒரு பிடி சத்தான உணவு கிடைக்க நான் வீட்டில் தையல் வேலைகளை செய்ய தொடங்கினேன். அவர்களுக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வேலை செய்தால் தங்கள் செலவு இன்னும் குறையும் என்று அவர்கள் மகிழ்ந்தனர். உண்மை என்னவென்றால் தொழிற்சாலை எந்த நஷ்டத்திலும் இல்லை. மிக சிறப்பாகவே ஓடிக்கொண்டிருந்தது. மகேஷும் சித்ராவும் எல்லா பணத்தையும் கொள்ளையடித்து கொண்டு எங்களுக்கும் என் குழந்தைகளுக்கும் கஷ்டத்தை கொடுத்தனர். என் குழந்தைகளின் பள்ளி கட்டணம் கடந்த மூன்று மாதங்களாக செலுத்தப்படவில்லை. அதனால் அவர்கள் பள்ளியிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டனர். கண்ணீருடன் மகேஷிடம் சென்று கெஞ்சினேன். என் குழந்தைகளுக்கு படிப்புதான் எல்லாம், கட்டணத்தை மட்டும் செலுத்துங்கள், வேறு எதுவும் வேண்டாம் என்று மன்றாடினேன். மகேஷ் மீண்டும் தன் பழைய பல்லவியை பாடினான். என்னை விற்றுதான் உங்கள் கட்டணத்தை கட்ட வேண்டும், தொழிற்சாலை நஷ்டத்தில் போகிறது என்று கத்தினான். என்னால் நம்ப முடியவில்லை. ஆறு மாதங்களுக்கு முன்பு வரை லாபத்தில் ஓடிய தொழில் திடீரென எப்படி இவ்வளவு நஷ்டமடையும்? ஏதோ தவறு நடக்கிறது என்பது எனக்கு புரிந்தது. இந்த முறை நான் பேச துணிந்தேன். மகேஷ், இது நடக்கவே முடியாது. ஆறு மாதங்களுக்கு முன்பு வரை ஆடம்பரமாக வாழ்ந்தோம். ஒரே இரவில் தொழில் நஷ்டமாகாது. இதை கேட்ட சித்ரா சண்டைக்கு வந்தாள். சரி, ஒரு வேலை செய்யுங்கள் அண்ணி. நீங்கள் உங்கள் பங்குக்கு சேர வேண்டியதை பிரித்து எடுத்துக்கொண்டு தனியாக தொழில் நடத்துங்கள். அப்போது தெரியும் உங்களால் எவ்வளவு லாபம் ஈட்ட முடியும் என்று ஏளனம் செய்தாள். நான் மீண்டும் அமைதியானேன். ஆனால் என் குழந்தைகளின் படிப்பில் சமரசம் செய்ய நான் தயாராக இல்லை. இன்று நான் படிக்காததால் அனுபவிக்கும் கஷ்டம் என் குழந்தைகளுக்கு வரக்கூடாதில் என்பதில் உறுதியாக இருந்தேன். அப்போது மகேஷ் சில ஆங்கில காகிதங்களை கையில் கொடுத்தான். அண்ணி, இதில் கையெழுத்து போடுங்கள். அரசாங்க சோதனைகளுக்கான முக்கியமான ஆவணங்கள். அண்ணன் இருந்தபோது அவர் போட்டார், இப்பொழுது நீங்கள் போட வேண்டும் என்றான். எனக்கு எதுவும் புரியாததால் அவற்றை என் அறையில் வைத்தேன். என் நகைகளை விற்று பிள்ளைகளின் கட்டணத்தை கட்ட வேண்டும் என்றும் வெளியுலகில் படிப்பின் தேவையில்லாத ஒரு வேலையை தேட வேண்டும் என்றும் முடிவு செய்தேன். ஆதித்யனை நினைத்து கண் கலங்கினேன். அவர் இருந்தபோது ராணி போல வாழ்ந்தவள் இன்று வேலைக்காரியை விட மோசமான நிலையில் இருக்கின்றேன். மகேஷ் சித்ராவின் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படியானால் தொழில் நஷ்டம் என்று அவர்கள் சொல்வது பொய்தானே? தெரிந்தும் நான் அமைதியாக இருந்தேன். என் குழந்தைகளின் பள்ளிக்கு போய் கட்டணம் செலுத்த கால அவகாசம் கேட்கலாம் என்று புறப்பட்ட போது வழியில் சங்கர்ஜியை சந்தித்தேன். அவர் என் கணவர் ஆதித்யனின் தொழிற்சாலையில் நீண்ட நாட்களாக பணிபுரிந்த பழைய ஊழியர்.
சங்கரை கண்டதும் நான் கண்ணீர் விட்டேன். ஆதித்யனின் மறைவுக்கு பிறகு எங்கள் வாழ்க்கை நரகமாகிவிட்டது. தொழில் தொடர்ந்து நஷ்டத்தில் போகிறது, உங்களுக்கு தெரியும் தானே என்றேன். சங்கர் ஆச்சரியத்துடன், தொழிலில் நஷ்டமா? நான் சில மாதங்கள் அங்கே வேலை செய்தேன். அப்பொழுதெல்லாம் தொழில் மிகவும் சிறப்பாக தான் நடந்தது. இப்போதும் நஷ்டத்தில் இருக்க வாய்ப்பே இல்லை என்றார் உறுதியாக. நான் படிக்காததால் என் கஷ்டங்களை பற்றி சொன்னேன். என் குழந்தைகளின் படிப்பிற்கு உதவ முடியுமா என்று கேட்டு கதறினேன். சங்கர் நிதானத்துடன், உனக்கு அநீதி நடக்கிறது தங்கச்சி. இதுக்கு உன் கணவரும் ஒரு காரணம். அவர் தன் தம்பியை நம்பினார். ஆனால் அந்த தம்பி இப்போது குடும்பத்தை கைவிட்டு விட்டார். இந்த உண்மை ஆதித்யனுக்கு முன்பே புரிந்திருந்தால் இன்று உங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது என்றார். திகைத்து போன என்னை தன் வீட்டிற்கு அழைத்து சென்றார். அங்கே அவரது மனைவி நித்யா என்னை அன்புடன் வரவேற்றாள். என் கணவர் ஆதித்யன் நித்யாவின் மகனின் இருதய அறுவை சிகிச்சைக்காக யோசிக்காமல் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து உதவியதை நித்யா நினைவு கூர்ந்தாள். சங்கர்ஜி மேலும் அதிர்ச்சி அளித்தார். கௌரி, ஆதித்யன் ஒரு கோடி ரூபாய்க்கு ஆயுள் காப்பீட்டு பாலிசி எடுத்திருந்தார். அது உனக்கு தெரியுமா என்று கேட்டார். எனக்கு எதுவும் புரியவில்லை. அவர் மேலும் கூறினார், உன் கொழுந்தன் மகேஷ் காப்பீட்டுத் துறையினருடன் சேர்ந்து காகிதங்களில் மோசடி செய்து ஆதித்யனை திருமணமாகாதவர் என்று காட்டி அந்த ஒரு கோடி ரூபாயையும் அபகரித்து விட்டான் என்றார். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று அலறினேன். நீங்கள் இன்னும் முழு உண்மையை கேட்கவில்லை. இப்போது உனக்கு மகேஷ் சில ஆவணங்களில் கையெழுத்து போட சொன்னானே, அதில் ஒருபோதும் கையெழுத்து போட்டு விடாதே. கையெழுத்து போட்டால் எல்லாவற்றையும் இழந்து விடுவாய் என்று சங்கர் எச்சரித்தார். நான் கலக்கத்துடன், அப்படியென்றால் தொழிற்சாலையில் என் பங்கையும் அவன் அபகரிக்க பார்க்கிறானா என்று கேட்டேன். சங்கர் ஒரு குண்டை தூக்கி போட்டார். தொழிற்சாலையில் உனக்கு பங்கு இல்லை கௌரி, நீதான் அதன் முழு உரிமையாளர். மகேஷ் ஒரு சாதாரண ஊழியர் மட்டுமே. அவர் உன் கணவரின் தம்பி என்ற ஒரே காரணத்திற்காக அங்கே வேலை செய்தார். இந்த வார்த்தைகளை கேட்டு என் காலடியில் இருந்த பூமியே விலகியது. ஆதித்யன் இந்த குடும்பத்தில் சண்டைகள் வேண்டாம் என்று நினைத்து தன் தாயின் பேச்சை கேட்டு மகேஷ் ஒரு பங்குதாரர் என்று நம்பும்படி உன்னை விட்டுவிட்டார். தன் தாய் மற்றும் தம்பியின் பாசத்திற்காக உன்னிடம் உண்மையை மறைத்து ஒரு கணவனின் கடமையை தவறிவிட்டார். அதன் விளைவைத்தான் இன்று நீ அனுபவிக்கிறாய் என்று சங்கர் விளக்கினார். நான் இப்போது என்ன செய்வேன்? எனக்கு தனியாக போராட தெரியாதே என்று நான் கண்ணீர் சிந்தினேன். உடனே நித்யா, கவலை வேண்டாம் கௌரி, என் அண்ணன் பிரசாத் ஒரு திறமையான வழக்கறிஞர், அவர் உங்களுக்கு நிச்சயம் உதவுவார் என்றார். அப்போதே பிரசாத் அழைக்கப்பட்டார். அவரிடம் சங்கர் எல்லா உண்மைகளையும் விவரமாக கூறினார். பிரசாத் சட்டத்தின் உதவியை நாட தீர்மானித்தார்.
சங்கர், பிரசாத், நித்யா ஆகியோருடன் நான் என் வீட்டிற்கு போலீஸை அழைத்து சென்றேன். வீட்டில் போலீஸை கண்ட மகேஷும் சித்ராவும் திகைத்து போயினர். சித்ரா, அண்ணி ஏன் போலீஸை அழைத்து வந்திருக்கிறீர்கள் என்று கத்தினாள். இன்று எனக்கு தைரியம் வந்தது. நான் சித்ராவின் கன்னத்தில் பலமாக அறைந்தேன். என் கணவனின் பணத்தில் நீங்கள் சுகமாக வாழ்ந்து என் குழந்தைகள் உணவிற்காகவும் படிப்பிற்காகவும் இயங்குகிறார்கள். உங்களுக்கு வெட்கமில்லையா என்று சீறினேன். மகேஷ், அண்ணி என்ன பேசுகிறீர்கள் என்று பதறினான். நான் அவனையும் ஓங்கி அறைந்தேன். என் கணவரின் காப்பீட்டுத் தொகையை மோசடி செய்ய எவ்வளவு லஞ்சம் கொடுத்தாய்? எனக்கு எல்லாமே தெரிந்துவிட்டது. உன்னை உன் உண்மையான இடத்திற்கு அனுப்பாமல் விடமாட்டேன் என்று ஆவேசப்பட்டேன். என்னை எதிர்க்காதீர்கள் அண்ணி, நீங்கள் தனியாக எதுவும் செய்ய முடியாது என்று மகேஷ் மிரட்டினான். உடனே சங்கரும் நித்யாவும் பிரசாத்தும் முன் வந்தனர். கௌரி தனியாக இல்லை, நாங்கள் அவள் பக்கம் இருக்கிறோம். நீ வாங்கிய லஞ்ச பணம் சட்டம் அல்ல. உன்னை சிறைக்கு அனுப்ப எங்களுக்கு சில நிமிடங்களே போதும் என்று பிரசாத் உறுதியாக கூறினார். விஷயம் கைமீறி போனதை உணர்ந்த சித்ரா என் காலில் விழுந்து கெஞ்சினாள். ஆனால் நான் அவளை உதறி தள்ளினேன். போலீஸ் மகேஷை கைது செய்தது. காப்பீட்டு பண மோசடி மற்றும் காகிதங்களில் ஏமாற்று வேலை செய்ததற்காகவும் அவன் கைது செய்யப்பட்டான். வழக்கறிஞர் பிரசாத் சட்ட ரீதியாக முழு தொழிற்சாலையையும் என் பெயருக்கு மாற்றினார். ஆதித்யனின் மறைவுக்கு பிறகு அந்த சொத்துக்கு சட்டப்படியான உரிமையாளர் நான் தான். இன்று நான் படிப்பின் உண்மையான மதிப்பை உணர்ந்தேன். நான் படித்திருந்தால் என் கணவனின் மரணத்திற்கு பிறகு இந்த அநீதியை எதிர்கொண்டிருக்க தேவையில்லை என்று வருந்தினேன். நான் சங்கர்ஜியிடம் தொழிற்சாலையை மீண்டும் பழையபடி லாபகரமாக நடத்தும்படி கேட்டுக்கொண்டேன். சங்கர் தொழிற்சாலையை நன்றாக நடத்துவதாக வாக்குறுதி அளித்ததுடன் நானும் தொழிற்சாலைக்கு தினமும் வர வேண்டும் என்று வற்புறுத்தினார். நீங்கள் தினமும் வந்தால் உங்களுக்குள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தொழில் எப்படி நடக்கிறது என்று புரிந்து கொள்வீர்கள் என்று கூறினார். நானும் ஒப்புக்கொண்டேன். ஆதித்யன் மீது எனக்கு சற்று கோபம் இருந்தது. தன் தாயின் மீதும் தம்பியின் மீதும் கொண்ட பாசத்தால் தன் மனைவியிடமிருந்து உண்மையை மறைத்தது அவர் செய்த மிகப்பெரிய தவறு. அதன் காரணமாகவே எனக்கும் என் குழந்தைகளுக்கும் இவ்வளவு கஷ்டப்பட நேர்ந்தது. சங்கர் போன்ற நல்ல மனிதர்கள் சரியான நேரத்தில் உதவிக்கு வரவில்லை என்றால் மகேஷ் எங்களை வீதியில் விட்டிருப்பான். ஆனாலும் இறுதியாக நியாயம் வென்றது. என் புதிய வாழ்க்கை தொடங்கவிருந்தது. நன்றி நண்பர்களே. என் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம்.